பிரதமர் மோடி நேற்றைய தினம் kovai இயற்கை வேளாண்மை மாநாட்டை தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் விவசாயம் சார்ந்த விளைபொருட்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. இதில் பிரதமர் மோடி அருகில் பெண்மணி ஒருவர் விவசாய நிலம் சார்ந்த பொருளை மிக நீண்ட நேரமாக விளக்கி வந்தார். அப்போது பிரதமர் மோடியும் மிக ஆர்வமாக கேட்டறிந்தார். அந்த பெண்மணி யார், என்ன பிரதமரிடம் பேசினார் என்பது குறித்த ஆடியோ தற்போது நமக்கு எக்ஸ்க்ளூசிவ் தகவலாக வந்துள்ளது. இதோ அந்த ஆடியோ.
நாமக்கல் மாவட்டத்தில் மரவள்ளி கிழங்கு விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். 20 விழுக்காடு விளைநிலம் வந்து மரவள்ளி கிழங்கு தான் பயிரிடுறோம். ஆனால் கடந்த 3 வருடங்களாக விவசாயிகளுக்கு சரியான விலை கிடைக்கவில்லை. அதனால நாங்கள் வந்து மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகளுக்காக நவயுகா ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனின்னு ஆரம்பித்து அதில் வந்து விலை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துதல் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கோம். அந்த வகையில் நேற்று வந்து கோயம்புத்தூரில் வந்து பிரதமர் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை கருத்தரங்கத்தை துவக்கி வைக்க வந்தார். அந்த சமயம் நாங்கள் கொண்டு வந்திருந்த எங்களது பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்தோம். அதை பார்த்தார், அதை பற்றி கேள்வி கேட்டார். மேலும் அவரிடம் வந்து நாங்கள் வந்து நிறைய மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகள் உற்பத்தி அதிகமாக இருக்கனால அந்த மரவள்ளிக்கிழங்கிலிருந்து எத்தனால், கம்ப்ரஸ்டு பயோகேஸ் இதையெல்லாம் வந்து தயாரிக்கும் ஆலைகள் நிறைய வந்தால் மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகளுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும் என்று கூறினோம். மேலும் மரவள்ளிக்கிழங்கு வந்து அதை பயிரிடுவதனால நம்மளுடைய நீர்வள மேலாண்மைப்படுகிறது, நம்முடைய மண் வளமும் வந்து அதிகம் கெடுவதில்லை என்றதையும் எடுத்துரைத்தோம். நாமக்கல் மாவட்டத்தில் மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். 20 விழுக்காடு விளைநிலம் வந்து மரவள்ளிக்கிழங்கு தான் பயிரிடுறோம். ஆனால் கடந்த 3 வருடங்களாக விவசாயிகளுக்கு சரியான விலை கிடைக்கவில்லை. அதனால நாங்கள் வந்து மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகளுக்காக நவயுகா ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனின்னு ஆரம்பித்து அதில் வந்து விலை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துதல் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கோம். அந்த வகையில் நேற்று வந்து கோயம்புத்தூரில் வந்து பிரதமர் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை கருத்தரங்கத்தை துவக்கி வைக்க வந்தார். அந்த சமயம் நாங்கள் கொண்டு வந்திருந்த எங்களது பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்தோம். அதை பார்த்தார், அதை பற்றி கேள்வி கேட்டார். மேலும் அவரிடம் வந்து நாங்கள் வந்து நிறைய மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகள் உற்பத்தி அதிகமாக இருக்கனால அந்த மரவள்ளிக்கிழங்கிலிருந்து எத்தனால், கம்ப்ரஸ்டு பயோகேஸ் இதையெல்லாம் வந்து தயாரிக்கும் ஆலைகள் நிறைய வந்தால் மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகளுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும் என்று கூறினோம். மேலும் மரவள்ளிக்கிழங்கு வந்து அதை பயிரிடுவதனால நம்மளுடைய நீர்வள மேலாண்மைப்படுகிறது, நம்முடைய மண் வளமும் வந்து அதிகம் கெடுவதில்லை என்றதையும் எடுத்துரைத்தோம்.